ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அஜய் ராகினியோட நிச்சயம் நின்று போயிடுது. எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் கேட்குறாரு, நீ ஏதாவது பண்ணுவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு நீ ஏற்படுத்தி விடுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. கொடைக்கானலில் வச்சு என்னை எப்படி இப்படி பண்ணார்ல, அப்போ நீங்கள் எவ்வளோ கோவப்பட்டீங்க, அவர் மேலே போய் கேஸ் கொடுத்தீங்கல்ல, அதெல்லாம் வந்து இப்போ தான் நடக்குது, அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. நான் வந்து மாட்டி விட்டேன்னு ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க? அவர் என்றைக்கா இருந்தாலும் அந்த தண்டனை தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ என்னைய கடத்திருக்காரு, நாளைக்கு வேறு யாரையாவது கடத்தினா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தாத்தா சொல்கிறாங்க, அவளையும் இப்போ நீ திட்டிக்கிட்டு இருக்க, அவள் செஞ்சது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் என்ன அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு இந்த பாட்டி சொல்கிறாங்க. அப்போ வந்து உன்னைய கடத்திட்டு போனால் நீ வந்து சும்மா இருப்பியா? நான் இல்லைன்னா சும்மா இருப்பேனா? விஜய் இல்லைன்னா சும்மா இருப்பேனா? அப்போ காவேரி மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாத்தா கேட்குறாரு. பாட்டி எதுக்கு ஒன்றுமே சொல்லாமல் வாயை மூடிடுறாங்க. பார்த்தா சித்தப்பா வர்றாரு. சித்தப்பா வந்து உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரியே செஞ்சுட்டார்ல, உன் பொண்டாட்டி சொன்னாலா இல்லை நீ இதுக்கு பிளான் போட்டு கொடுத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சித்தப்பா இதை பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது, அப்படி அவள் என்ன பண்ணிட்டா, அவளை எப்படி கடத்தி வச்சு அந்த பசுபதி சித்திரவதை பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்து இருக்குது, அதையும் நினச்சி பாருங்கள். அவளை கடத்திட்டு போய் இப்படிலாம் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் கரெக்டு தான், அதுக்காக நிச்சயம் நடக்கிற அன்னைக்கு இப்படிலாம் பண்ணணுமா, இன்னொரு நாள் கிடைக்கலையா, அப்போ அஜயோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நீங்கள் இருக்கீங்களா? நீங்கள் வந்து எந்த நல்லதுமே அஜயோட வாழ்க்கைக்கு பண்ண மாட்டீங்க, ஆனால் யார் மூலியமாவது நடந்தால் கூட அதையும் இப்படி தடுத்து நிறுத்துவீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என்னோடய பையனுக்கு எந்த நல்லதுமே நடக்கக்கூடாது, நீயும் உன்னோட ஆஃபீஸில் எந்த பொறுப்பையும் அவனுக்கு கொடுக்க மாட்ட, அவன் மாமனார் அது ஏதாவது ஒரு இது பண்ணி கொடுப்பாருன்னு பார்த்தா அதுக்கும் இப்படி பண்ணிட்டேல, இப்போ ராகினி அஜயோட நிச்சயம் வந்து நின்று போனது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு அஜய் சொல்கிறான், ஏன்ப்பா இங்கே தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, வாங்க நம்ம மாமா போய் வெளியே எடுக்கிறதுக்கு வேறு வேலையை பார்ப்போம், இவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்து என்ன பண்ண, நின்றது நின்று போச்சு வாங்கப்பான்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க வேறு நிறையா பணம் கிணம் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் வக்கீலை பிடிச்சி நம்ம பசுபதியை வெளியே எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா பசுபதி, ராகினி, அஜய், அப்புறம் அஜயோட அப்பா நாலு பேரும் பிளான் பண்ணுறாங்க. எப்படியும் கல்யாணம் நிச்சயத்தையும் நடத்த முடியாத அந்த காவேரி கல்யாணத்தை எப்படியும் நடத்த விட மாட்டான், அதனால நம்ம வந்து கோயிலே வச்சு கல்யாணத்தை இப்போயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஐடியா கொடுக்குறாங்க. அதுக்கு எல்லாரும் நீ சொல்கிறதாம்மா கரெக்டு, நம்ம வந்து கல்யாணத்தை முடித்தாதான் அந்த காவேரிக்கு ஒரு வழி பண்ண முடியும், நீ அந்த வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் அவளை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஆட்டி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கல்யாணத்தையும் கோயிலே வச்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கோயிலில் வச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா சொல்கிறாரு, இது எதுக்குடா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன் விஜய் மட்டும் தேவையில்லாத வேலை பார்க்கலையா, அப்போ மட்டும் நீங்கள் ஆரத்தி எடுத்து அவனை வரவேற்றீங்க, அப்போ என் பிள்ளை மட்டும் என்ன குறைச்சலா, இப்படி நிச்சயத்தையே வந்து காவேரி நிப்பாட்டிட்டா, அப்போ வந்து கல்யாணத்தை எப்படி நடத்த விடுவா, அதனால தான் என் பையனுக்கு நானே கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் ஏ என்னடி பார்த்துட்ருக்க, போய் ஆராத்தி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டுக்கும் ஆராத்தி எடுத்து உள்ளே கூப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய்கிட்ட சொல்கிறாரு, சித்தப்பா என் மருமகளை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன், இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு, இந்த வீட்டில் வந்து காவேரி நிம்மதியாகவே இருக்க முடியாது, இப்படி நிச்சயத்தை நிப்பாட்டிட்டீங்கல்ல, எந்த அளவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோமோ அது எல்லாத்தையுமே உன் பொண்டாட்டி வந்து இப்படி பண்ணிட்டா. இதுக்கப்புறம் பாரு உன் பொண்டாட்டியை என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, என் பொண்டாட்டியை எதுவுமே செய்ய முடியாது. அவள் வந்து இன்றைக்கி தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் வந்து அன்னைக்கு அவர் செஞ்சதுக்கு கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்கா. நீங்கள் தான் இனிமேல் வந்து கஷ்டப்பட போகிறீங்க. ராகினியை வந்து அஜய் கல்யாணம் பண்ணி வச்சு பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, பாருங்கள் உங்கள் பையனுக்கு தான் வந்து பெரிய இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி விட்டு கொடுக்காம பேசுகிறாரு. காவேரி இன்னைக்கு விட்டு கொடுக்காம பேசுகிறது யாருக்கெல்லாம் இன்றைக்கி பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டாக வந்து இருக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.